சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். அமலுக்கு வந்ததா புதிய பென்ஷன் திட்டம்? இனி எவ்வளவு பென்ஷன் கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த பென்ஷன் திட்டம் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி மூலம் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இன்று முதல் மத்திய அரசு ஊழியர்கள் இதில் இணைவதற்கான ஆப்ஷன் வழங்கப்படும் என்று மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து உள்ளது. மேலும் இதன் கீழ் யாருக்கு எவ்வளவு பென்ஷன் கிடைக்கும் என்று பார்க்கலாம். நடைமுறையில் இருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் 10% பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் 14% பங்களிக்க வேண்டும். அதை மத்திய அரசு பல இடங்களில் முதலீடு செய்யும். இறுதியில் அந்த முதலீடை சந்தை வருவாயை பொறுத்து கடைசி கட்ட பென்ஷன் தீர்மானிக்கப்படும். அதுவே பழைய ஓய்வூதிய முறையானது ஒரு பணியாளரின் கடைசி ஊதியத்தில் 50% என்னவோ அந்த அளவிற்கு நிலையான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளித்தது. இப்போது புதிய முறையால் கடைசி ஊதியத்தில் 38% என்னவோ அந்த அளவிற்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது. மேலும் ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது UPS, மத்திய அரசு சனிக்கிழமை ஒப்புதல் அளித்துள்ளது. UPS திட்டத்தின் கீழ் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய 12 மாதங்களிலிருந்து சராசரி அடிப்படை ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக பெறுவார்கள் என்று முடிவெடுக்கப்பட்டு உள்ளது. அடிப்படை ஊதியத்தில் 50% சமமான இந்த முழு ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற ஊழியர்கள் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணியை முடித்திருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக இப்போது ஒரு ஊழியரின் அடிப்படை ஊதியம் 50,000 என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு 25,000 ரூபாய் பென்ஷனாக வழங்கப்படும். ஆனால் அது மட்டுமல்ல, கூடுதலாக பென்ஷனுடன் கூடுதலாக அகவிலைப்படி வழங்கப்படும். அதாவது தற்போது உள்ள 50% அகவிலைப்படி என்பது அடிப்படை ஊதியத்தில் பாதியாகும், அதாவது 25,000. எனவே மொத்தமாக 50,000 ரூபாய் மொத்தமாக அரசு ஊழியருக்கு பென்ஷனாக வழங்கப்படும். இதை அடிப்படையாக வைத்து மற்ற வருமானத்திற்கு கணக்கிடலாம். மேலும் ஒருங்கிணைந்த ஓய்வூதியம், அதாவது பென்ஷன், இந்த நிதியாண்டிலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்ட சந்தாதாரர்கள் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது UPS மாறுவதற்கான ஆப்ஷன் வழங்கப்படும். புதிய ஓய்வூதியம் UPA இரண்டில் ஒன்றை அவர்கள் தேர்வு செய்யலாம். UPS ஓய்வூதிய திட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விட அதிக பென்ஷன் கிடைக்கும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசமாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்றவர்கள் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணியை முடித்திருந்தால் கடைசி 12 மாத வேலையின் சராசரி அடிப்படை ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக பெறுகிறார்கள். 10 முதல் 25 ஆண்டுகள் பணிபுரிபவர்களுக்கு அவர்களின் பணிக்காலத்துக்கு ஏற்றவாறு ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த புதிய திட்டம் ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வரும். மேலும் மார்ச் 31, 2025க்குள் ஓய்வு பெறுபவர்களுக்கு இந்த திட்டத்தின் பலன்கள் பொருந்தும். தற்போது உள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் 10% பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் 14% பங்களிக்க வேண்டும். இறுதியில் அந்த முதலீடு சந்தை வருவாயை பொறுத்து கடைசி கட்ட பென்ஷன் தீர்மானிக்கப்படும். ஏப்ரல் 1, 2004க்கு பிறகு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு என்பிஎஸ் பொருந்தும். அதுவே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரியும் ஊழியர்களுக்கு, குறிப்பாக குறைந்த ஊதிய விகிதத்தில் உள்ளவர்களுக்கு அடிப்படை நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் குறைந்தபட்சம் 10,000 மாத ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.